Hi guys, welcome to the Notebook channel. இனி நம்ம சேனலில் நம்ம IPL மற்றும் T twenty world கப்போட அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகே கைஸ், வாங்க பார்க்கலாம். IPL ரசிகர்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியாக தான் இந்த அப்டேட் இருக்க போகுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா IPL twenty twenty ஒனில் கொரோனா இஷ்யூனால bcci பாதியில் நிறுத்திட்டாங்க. இது வரைக்கும் டுவெண்ட்டி நைன் மேட்சஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. இன்னும் பேலன்ஸ் முப்பத்தி ஒரு மேட்சஸ் இருக்குது. கொரோனா பரவல் காரணமாக தள்ளி வச்சிருந்த போட்டிகளை, அதாவது முப்பத்தி ஒரு போட்டிகளை யூஏஇ ஐக்கிய அரபு அமீரகத்தில் நடத்துகிற மாதிரி bcci plan பண்ணியிருக்காங்க. இதுக்காக மே டுவெண்ட்டி நைன்லேருந்து ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்கும் ஆலோசனை பண்ணுறாங்களா. எல்லோரும் அவங்களோட எதிர்பார்த்துட்டு இருக்க டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கு முன்னாடியே வந்து IPL நடத்தி முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் போயிட்டுருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்திய அன்றைக்கி செப்டம்பர் பதினாலாம் தேதி வரைக்கும் டெஸ்ட் தொடர் இருக்கிறதுனாலையும் அக்டோபர் எயிட்டீனில் T twenty world cup start ஆகிறதுனாலையும் September ஃபிஃப்டீனில் start பண்ணி அக்டோபர் ஃபிஃப்டீனுக்குள்ளே IPL முடிக்கிற மாதிரி பிளான் போயிட்டுருக்கு. ஓகே கைஸ், எங்கள் சேனலில் நாங்கள் சினிமா அப்டேட்ஸ் பற்றி நாங்கள் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அதையும் மறக்காமல் போய் பாருங்கள். டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் பற்றி இன்னொரு முக்கியமான அப்டேட் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். T twenty world cup last year வந்து ஆஸ்திரேலியா நடத்துகிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தாங்க. பட் கொரோனா தொற்று பரவல் காரணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு போஸ்ட்போன் பண்ணி இந்தியாவில் அக்டோபர் மாத இறுதியில் நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி bcci சொல்லியிருந்தாங்க. இன்னுமே வந்து கொரோனா தொற்று பரவல் வந்து குறையாததாக இருக்குது. ஒருவேளை குறைஞ்சதுன்னா இந்தியாவிலே நடத்தலாம், அது இந்தியாவுக்கு பெருமையாக தான் இருக்கும். பட் ஒருவேளை கொரோனா தொற்று பரவல் குறையாத பட்சத்தில் யூஏஇயில் நடக்கிற IPL போட்டி மாதிரியே வேர்ல்டு கப்பையும் அங்கேயே வச்சாலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இதாங்க அந்த அப்டேட். ஓகே கைஸ், இது மாதிரி சினி அப்டேட்ஸ் மற்றும் IPL அப்டேட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.